இந்த பாசுரமே மதுரகவி ஹிருதயம் அந்த நூலை நாம இழந்திருக்கிற நமக்கு பாசுரூபமாக கிடைச்ச ஒரு மதுரகவி ஹிருதயம் என்கிற சில்லற ரகசியமாகவே கொள்ளலாம். அதிலே பத்து விஷயத்தை சாகிற உலகத்துல இந்த பத்து விஷயத்தை ஆச்சாரியனிடத்திலிருந்து பெறுவார்கள், பெருமாளிடத்திலிருந்து பெறுவார்கள். ஆனா பெருமாளிடத்திலிருந்து இந்த பத்து விஷயத்தை பெறலாம். ஆனால் இந்த பத்து விஷயங்களை மதுரகவி ஆழ்வார் பெருமாளிடத்திலிருந்து பெறாமல் ஆச்சாரியனிடத்திலிருந்தே பெற்றிருக்கிறார் என்பதை சொல்கிறார். அப்போ பதினோராவது பாசுரம் பலஸ்துதி. அது தவிர மீதி இருக்கக்கூடிய பத்து பாசுரங்களுடைய அர்த்தத்தை பத்து சின்ன சப்தங்களாலேயே காட்டுறார். இன்பத்தில், இறைஞ்சுதலில், இசையும் பேற்றில், இகழாத பல்வுறவில், இராகம் மாற்றில், தன்பற்றில், வினை விளக்கில், தகவு ஓக்கத்தில், தத்துவத்தை உணர்த்துதலில், தன்மையாக்கில் அப்படின்னு பத்து பத்து பாசுரத்துக்கு பத்து சொற்கள் சாத்திருக்கார். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன் நிற்க அருமறைகள் தமிழ் செய்தான் தாளே கொண்டு துன்பற்ற மதுரகவி தோன்ற காட்டும் தொல்வழியே நல்வழிகள் துணிவார்கட்கே. முதல்ல இந்த பத்து சொற்களுக்கு பொருளை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி பாசுரத்துடைய பின்பகுதியினுடைய அர்த்தத்தை சமுதாயமாக தெரிந்து கொள்ளலாம். அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன் நிற்க. இன்னும் இந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய சொற்கள் எல்லாம் பெரும்பாலும் ஆழ்வாருடைய கண்ணிநுண் சிறுத்தாம்பில் இருக்கக்கூடிய அதே பதங்கள் அல்லது அதே பதங்களை மாடிஃபை பண்ணப்பட்டு போடப்பட்ட பதங்கள். அதை பார்த்தாலே தெரியும். இன்பத்தில் அப்படின்றது ரெண்டாவது பாசுரத்தினுடைய முதலடி. நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன், அதுல இருக்க பதத்தையே எடுத்து போட்டிருக்க. அங்க மா என்ற சப்தம் இருக்கு முதல் பாசுரத்துல, அதை ஆயன் என்று போட்டிருக்க. அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன் நிற்க. அது மாதிரியாக இங்க அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன், இதுல அன்பன் என்கிற சொல்லும் கண்ணிநுண் சிறுத்தாம்புல நாலு இடத்துல வருது. ஒண்ணு, நம்பினேன் பிறர் நண்பொருள் தன்னையும், நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதித்தேன் என்றே. அங்க அன்பன் என்கிற சப்தம் நம்பினேன் பாசுரத்திலையும் இருக்கு. அங்க அன்பன் என்கிற சப்தம் ஆழ்வாரே சொல்றது, மதுரகவி ஆழ்வாரே சொல்றது. அப்புறம் கடைசியான பலஸ்துதி பாசுரத்திலையும் அன்பன் என்கிற சப்தம் மூணு தடவை வருது. அன்பன் தன்னை அடைந்தவர்களுக்கு எல்லாம் அன்பன், தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தன் காண்மினே. மூணு அன்பன் என்கிற சொற்கள் இருக்கு. அன்பன் தன்னை, அந்த முதல் அன்பன் என்கிற சொல்லு பெருமாளையே சொல்றது. அடுத்த அன்பன் என்கிற சொல்லானது, ரெண்டாவது அன்பன் என்கிற சொல்லானது ஆழ்வாரை சொல்றது. யார்? நம்மாழ்வாரை சொல்றது. மூணாவது அன்பன் என்கிற சொல்லானது மதுரகவி ஆழ்வாரை சொல்றது. அப்போ பெருமாளையும் அன்பன் என்கிற சொல்லாலே ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார் சாத்திருக்கார். நம்மாழ்வாரையும் அன்பன் என்கிற சொல்லாலே மதுரகவி ஆழ்வார் சாத்திருக்கார். தன்னையேவும் அன்பன் என்கிற சொல்லாலே மதுரகவி ஆழ்வார் சாத்திருக்கார். பெருமாளை ஒரு இடத்துல அன்பன் என்கிற சொல்லால சாத்திருக்கார். நம்மாழ்வாரை அன்பன் என்கிற சொல்லால ஒரு இடத்துல சாத்திருக்கார். ரெண்டு இடத்துல தன்னை அன்பன் என்று சாதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அன்பன் என்கிற சொல்லையே இங்க பிரயோகம் பண்றார். அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன் நிற்க. பெருமாளை அன்பன் என்று சொன்னால் ஸ்நேகமுடையவன் என்று அர்த்தம். யாரு? பக்தாள் இடத்துல ஸ்நேகமுடையவன் அர்த்தம். நம்மாழ்வார அன்பன் என்று சொன்ன இடத்துல பகவத் பக்தாளிடத்திலே அன்பு கொண்டவர் என்பது அர்த்தம். மதுரகவி ஆழ்வார அன்பன் என்று சொன்ன இடத்துல நம்மாழ்வாரிடத்திலே அன்பு, அன்பை உடையவன் அன்பன். பெருமாளுக்கு அன்பு ஜீவராசி இடத்துல இருக்கக்கூடிய அன்பு, நம்மாழ்வாருக்கு அன்பு பகவத் தாசர்களிடத்தில் இருக்கக்கூடிய அன்பு, இவருக்கு இருக்கக்கூடிய அன்பு மதுரகவி ஆழ்வாருக்கு இருக்கக்கூடிய அன்பு நம்மாழ்வார் விஷயமான அன்பு. அன்புனுடைய அன்பு யாரை யாரிடத்திலே அன்பு என்பது அந்த சொற்கள்ல மாறுறதை தவிர அன்பன் என்கிற சொல்லாலே பகவானும் சொல்லப்பட்டிருக்கான், நம்மாழ்வாரும் சொல்லப்பட்டிருக்கார், மதுரகவி ஆழ்வாரும் சொல்லப்பட்டிருக்கார். இந்த பாசுரத்துல பகவான அன்பன் தன்னை அந்த கடைசி பாசுரத்துக்குரிய முதல் அன்பன் என்கிற சப்தத்தை அப்படியே எடுத்து பிரயோகம் பண்றார். அதனாலே அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன் நிற்க, பக்தாளுக்காகவே அவதாரம் பண்ணக்கூடிய கிருஷ்ணன் இருக்க, பக்தாளுக்காகவே அவதாரம் பண்ணக்கூடிய கிருஷ்ணன் என்று சொன்னால் அங்க அவதாரம் இருக்கு. அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன், அதாவது பெருமாள் அவதாரம் பண்றதெல்லாம் பக்தாளுக்காக, துஷ்டாளுக்காக இல்ல. நான் இங்கேருந்து தெருக்கோடிக்கு போனோன்றது என்னுடைய எண்ணம். அப்போ நான் நடக்கும்போது புல்லானது மெரிக்கப்படுறது. அது மாதிரியாக எனக்கு பயிர் வரணும்னு ஆசை, அதுக்காக நான் களை எடுக்கிறேன். அது மாதிரியாகத்தான் துஷ்கிருத் விநாசனம். அவதாரத்துக்கு முக்கிய பிரயோஜனம் பக்தாளை காக்கிறது. அதனாலே அன்பர்க்கே அவதரிக்கும் ஆயன் நிற்க, அந்த ஆயன் எழுந்தருள் இருக்க. மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரோட திருநக்ஷத்திரத்துல பெரியவர். ஆகினாலே கிருஷ்ணன் இருந்த போதும் அவர் இந்த உலகத்துல இருந்தார், நம்மாழ்வார் எழுந்தருள் இருந்த போதும் இந்த உலகத்துல இருந்தார். அப்படி இருக்கச்சே அவர் நினைச்சிருந்தா இந்த பத்து விஷயங்கள்ல இப்போ இன்பம் என்ன, இறைஞ்சுதல் என்ன, இசையும் பேர் என்ன, இகழாத பல்லுறவு என்ன, இராகம் மாற்றுவது என்ன, தன் பற்று என்ன, வினை விளக்குவது என்ன, தகவோக்கம் என்ன, தத்துவத்தை உணர்வதில் என்ன, தன்மையாக்கல் என்ன, இந்த பத்து பலனை பெறுவதற்கு கிருஷ்ணனையே அடைஞ்சிருக்கலாம். கிருஷ்ணன் அடையாத நம்மாழ்வார் அடைஞ்சிருக்கார்.